அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியும் கே.வி. மகாதேவனும் இசையமைப்பாளர் இவர்களை பற்றிய தகவல்கள் இன்றைய வீடியோவில். வாருங்கள், வீடியோவுக்கு வாருங்கள், பாருங்கள், பகிருங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டிங்கன்னா என்னுடைய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். ஒரு பாடல் ஒன்று, மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோ, மறுநாள் எழுந்து பார்ப்போம் அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. இந்த திரையிசை பாடல் ஒரு அருமையான ஒரு பாடல். பாடலை கேட்டாலே நம்மை தாலாட்டுவது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். இரவு நேரங்களில் இந்த பாடலை கேட்டீர்கள் என்றால் அத்தனை அமைதியாக, அழகாக, இன்பமாக இருக்கும் இந்த பாடல். இந்த பாடல் கே.வி. மகாதேவன் இசையில் ஒரு அற்புதமான பாடல். சவுந்தரராஜன், சுசீலா குரல்களில் குழைந்து குழைந்து நம் காதுகளில் தென்றலாய் தவழ்கின்ற ஒரு பாடல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் தேவிகாவின் இணக்கமான, நெருக்கமான, மென்மையான நடிப்பில் மெருகேறிய ஒரு பாடல். கே.வி. மகாதேவன் என்றால் அவருடைய இயற்பெயர் கிருஷ்ணன் கோயில் வெங்கடாச்சலம் மகாதேவன் என்றது அவருடைய இயற்பெயர். அதை தான் நம்ம கே.வி. மகாதேவன் என்று அன்போடு அழைக்கிறோம். அவரை சில பேர் மாமா அப்படின்னு ஆசையாக மாமா அப்படின்னு அழைப்பார்கள். எம்.எஸ். விஸ்வநாதன் கூட அவரை மாமா என்று தான் அழைப்பார். எம்.எஸ். விஸ்வநாதனுக்கும் முன்னோடி, எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு பிடித்த ஒரு இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன். தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர்களில் மிகவும் முக்கியமானவர் KVM. அவர் AVM பட தயாரிப்பு நிறுவனம் தயாரித்த நந்தகுமார் என்ற படத்தின் மூலம்தான் முதன் முதலாக 1938 கே.வி. மகாதேவன் இசையமைக்க திரைத்துறைக்கு வந்தார். இந்த AVM Nandakumar என்ற படத்தின். அதன் பிறகு சிவாஜி எம்ஜிஆர் இணைந்து முதன் முதலில் நடித்த கூண்டுக்கிளி படத்தில் இசையமைத்தார் கே.வி. மகாதேவன். இருவரும் ஜாம்பவான்கள் இணைந்து நடித்த கூண்டுக்கிளி படம். அந்த படத்திலையும் இசையமைத்தவர் கே.வி. மகாதேவன். அந்த படத்தில் தான் சவுந்தரராஜன், TM Soundararajan சிவாஜிக்காக பாடிய முதல் பாடல். அது கொஞ்சம் கிளியாழை என்ன ஒரு வாரி, சரியாக ஞாபகம் இல்லை. அந்த பாடல் முதன் முதலாக அவர் பாடிய, சிவாஜிக்காக பாடிய பாடல் அந்த கூண்டுக்கிளி படத்தில் தான் வந்தது. அதற்கு இசையமைத்தவர் நமது கே.வி. மகாதேவன் அவர்கள். குலே பகாவளியில் உள்ள மயக்கும் மாலை பொழுதே, மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ அப்படிங்கிற ஒரு பாடல் கூண்டுக்கிளி படத்திற்காக கே.வி. மகாதேவன் இசையமைத்த அந்த பாடல் அந்த படத்தில் இடம்பெறாமல் குலே பகாவளியில் இடம்பெற்றது, எம்ஜிஆர் படத்தில் இடம்பெற்றது. ஆனால் அது கூண்டுக்கிளிக்காக இசையமைத்த பாடல். பின்னாளில் கே.வி. மகாதேவன் சிவாஜி எம்ஜிஆரின் பல படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, எல்லாம் பார்த்துருப்பீங்க சங்கராபரணம்ங்கிற படம். அந்த சங்கராபரணம்ங்கிற படம் தெலுங்கு படத்தில் அவருடைய இசையில் அத்தனை பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். இசையமைப்பாளர் அவர் வந்து கே.வி. மகாதேவன் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியத்தை அத்தனை பாடல்களையும் அதில் வந்து பாட வைத்திருக்கிறார். இதில் இன்னும் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு கர்நாடக சங்கீதம் முறைப்படியாக அவர் கற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவரை வைத்து அத்தனை கர்நாடக சங்கீத பாடல்களையும் அந்த சங்கராபரணம் படத்தில் பாட வைத்தவர் கே.வி. மகாதேவன் அவர்கள். அது பெரிய ஒரு இது. இந்த மடி மீது தலை வைத்து என்ற பாடல் 1963 வெளிவந்த சிவாஜியின் அன்னை இல்லம் படத்தில் கே.வி. மகாதேவன் இசையமைத்த ஒரு பாடல். அந்த அன்னை இல்லம் படத்தில் இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கிறது. அதை பற்றி அந்த பாடல்களை பற்றி இனி அடுத்து வரும் வீடியோக்களில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதில் அந்த பாடல் மடி மீது தலை வைத்து என்ற பாடல் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல். அந்த பாடல் ரொம்ப அருமையான ஒரு டியூன், அது அருமையான டியூன். சவுந்தரராஜன் சுசீலா அருமையாக பாடியிருக்காங்க ரெண்டு பேரும். சவுந்தரராஜன் சுசீலா இணைக்கு அந்த காம்பினேஷன் வந்து என்றைக்குமே ரொம்ப பிரபலமான ஒரு காம்பினேஷன் அது. அதோட இல்லை, அந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன் என்றால் நீங்கள் இன்னும் கேட்க வேண்டும். அவ்வளோதான், சூப்பராக அந்த பாடல் அமைந்து விட்டது. இதுதான் இன்னைக்கு இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் கே.வி. மகாதேவன் பற்றி ஒரு சிறு தகவல். அந்த அவர் இசையமைத்த பாடல் மடி மீது தலை வைத்து என்ற பாடலை பற்றி ஒரு சிறு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். அடுத்து இப்போ இதை மாதிரி இந்த கல்யாணங்கள்லாம் இப்போ நடக்குது. கல்யாணம் நடக்குதுன்னா மணமகள் கழுத்தில் ஒரு கூடுதல் தகவல், இறுதியாக ஒரு தகவல் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மணமகளுடைய கழுத்தில் மணமகன் 3 முடிச்சு போடுகிறார். அது வந்து அந்த 3 முடிச்சு போடுவது, 3 முடிச்சுக்கு என்ன அர்த்தம் இருக்குது, எதுக்கு 3 முடிச்சு போடுறாங்க, அது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா எனக்கு தெரியலையான்னு தெரியல. எனக்கு கிடைத்த, நான் படித்த ஒரு தகவலை உங்களோடு தெரிவித்து பகிர்ந்து கொள்கிறேன். முதல் முடிச்சு என்னன்னா, இன்று முதல் நீ என் மனைவி. முதல் முடிச்சு போடும்போது அந்த பொண்ணு வந்து மணமகனுக்கு அந்த மனைவியாகி விடுகிறாள். அன்றிலிருந்து அவள் மனைவியாகி விடுகிறாள். அது மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தில், என் குடும்பத்தில் ஒருத்தி, அவருடைய குடும்பத்தில் ஒருத்தியாக ஆகிவிடுகிறார் என்பதற்கான முதல் முடிச்சு. முதல் முடிச்சு, நீ என் மனைவி, என் குடும்பத்தில் நீ ஒருத்தி, அதற்காக போடுகிறேன் முதல் முடிச்சு. அதுக்காக ஃபர்ஸ்ட் முடிச்சு. அதுக்காக இரண்டாவது முடிச்சு, நமக்குள் எந்த ரகசியங்களும் இருக்கக்கூடாது. Husband and wife, life partners அப்படின்னு வரும்போது 50-50 தான் இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ள எவ்விதமான ரகசியங்களும் எவ்விதமான இதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இரண்டாவது முடிச்சு. மூன்றாவது முடிச்சு என்ன தெரியுமா? முக்கியமான முடிச்சு, உனக்கு பாதுகாப்பு நான் தான், உனக்கு பாதுகாப்பு அரணாக நான் தான் விளங்குவேன். அது மட்டுமல்ல, உனக்கு உன்னுடைய இன்ப துன்பங்கள் அனைத்திலும் வாழ்க்கையின் இறுதி வரை எல்லாமுமாக இருப்பது நான் தான் என்று கூறி மூன்றாவது முடிச்சை போடுகிறான். இதுதான் அந்த தாலி கட்டுறப்போ 3 முடிச்சு போடுறாங்க, 3 முடிச்சுக்கான விளக்கம் என்று கூறிக்கொண்டு இன்றைய வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி அடுத்த வீடியோவில் மிக விரைவில் சந்திப்போம்.